கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தன்னை தானே பெருமையாக நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. உட்காருங்க. ஒரு வேலை செய்ய முடியாத வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னும் போது நீங்கள் உங்களுக்கு உங்களுக்குள்ளே ஒரு ஒரு தெம்பான ஒரு மனநிலை வரும்ல, அதை நீங்கள் ஆணவமாக கன்சிடர் பண்ண வேணாம். நல்லதும் கூட தான். அப்படிலாம் இருக்கிறதுனால தான் இந்த உலகம் பெருசாகுது. இல்லைன்னா அந்த பழைய ச முன்னும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா கரண்டி உள்ளே விட்டு அடுப்பில் தாளித்து போட்டுருப்பாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அடுப்பு உள்ளே விட்டு அதை எடுத்து குழம்புல ஊற்றுவாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் தப்பு அப்படிலாம் வேணா, கடாயில் போட்டு தாளிச்சிடலான்னு சொல்லி புரிஞ்சதுனால தான் குழம்புலாம் இப்போ வேறு வேறு வந்து நிற்குது. இன்னும் பழசே இல்லாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயினே இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒருத்தர் செஞ்ச வேலையை விட இன்னும் பெஸ்ட்டாக செய்ய முடியுமான்னு இன்னொருத்தர் நினைக்கிறது தான். அதனால் நீங்கள் வந்து இன்னொரு வேலையை பெஸ்ட்டாக செய்யணும்னு நினச்சது தப்பு கிடையாது, செய்யுங்க. ஆனால் அதுக்குன்னு அவங்க செஞ்சதும் தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்ன புரியுமா தானே செய்ய முடியும். அதுதான் சொல்கிறேன், தெம்பாக இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அடுத்தவங்களை அதனால் மட்டப்படுத்த வேணாம், அசிங்கப்படுத்த வேணாம். அப்போ நான் என்ன பண்ணோன்னா, நீங்கள் உங்களால் முடிஞ்சதை செஞ்சுங்க, இது மாதிரி கூட செய்யுங்க, இன்னும் பெஸ்ட்டாக கூட எனக்கு மேலே நீங்கள் செய்ய பாருங்கன்னு கூட சொல்லி தரலாம். நான் ஒரு வேலை செய்கிறேன், இந்த மாதிரி செஞ்சேன், எனக்கு இப்படி புரியுது, இதை விட பெஸ்ட்டாக செய்ய முடியுமா பாருங்க அப்படின்ட்டு நான் என்ன பண்ணலாம் நம்ம? அந்த மாதிரிலாம் வளர்ந்து வளர்ந்து தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்துக்கிறோம். இல்லைன்னா எப்படி இருந்திருப்பான்? ஓ, கடவுளை நேசித்தவங்க ஆன்மீகவாதிங்களாம் தப்பா என்ன? சரிதான். அவங்க த அவங்க லெவலுக்கு என்ன நினச்சிக்கினாங்கன்னா சைவம் தான் சரி, அசைவம் தான் சரின்னு நினச்சிக்கினாங்க. அப்படி தானே நினச்சிக்கிறதுனால அது உண்மையாயிடுமா என்ன? டெவலப் பண்ணி தானே காட்டுறோம். உடனே நம்ம திமிரா அவங்களாம் தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை. பட் போதாது இல்லை, போதாதுன்னு சொல்கிறது தப்பு இல்லை. போதாதுன்னே சொல்லுங்கள். உங்கள் வேலை போதாது, உங்கள் பர்ஃபார்மன்ஸ் போதாது, உங்கள் இன்னும் தொழில்நுட்பம் இன்னும் உங்களுக்கு புரியல, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் அவங்க மேலே கோவப்பட்டு நம்மளே எரிச்சல் ஆகிடக்கூடாது இல்லை. ரத்த சூடு அதிகமாகிடும், அது மாதிரி ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு ஆகிடும். எதுக்கு அப்படி ஆகும் வேணாம். தெம்பாக சந்தோஷமாக சொல்லிக் கொடுக்க பாருங்க. அடுத்தவங்களும் வந்து முன்னேற்றமே அந்த மாதிரி எண்ணம் வச்சுங்க. நம்ம பெஸ்ட்டாக செய்கிறோன்ற எண்ணம் வரணும். அப்போ தான் நம்ம என்ன ஆகுவோம்? நம்மளை நாமளே மதிக்கலைன்னா வேறு யார் மதிப்பா? நம்மளை யார் ஒத்துக்கணும்? ஃபஸ்ட்டு நம்ம ஒத்துக்கணும். இல்லைன்னா அது பேர் ஆபத்து. அது இல்லைன்னா பழைய குருடி கதவு தேடினா அதே தான் வச்சு நிற்பானுங்க, பழைய பஞ்சாங்கமே போடுவானுங்க. புரியுதுங்களா? நமக்கு புரிஞ்சிச்சு சிவாகமம்ட்டு திருமந்திரனே சொல்லுங்களாமா என்ன?
அந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சிடும் போது மாறுறது சரி, மாறிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு கேவலப்படுத்த வேணாம். சும்மா சொல்லுவோம், நம்ம இங்கே பேசிக்கிறோம், அவங்களா கேவலப்ப கேவலப்படுறாங்க. நம்ம யாரையுமே பர்சனலாக ஒருத்தர் போய் நேராக போய் ஒருத்தர் என்ன பண்ணவே இல்லை. யார் வீட்டு கதவையும் தட்டி நீ அதுவாக இருக்காத, இந்த மதத்தில் இருக்காத, அந்த மதத்தில் இருக்காதுன்னு யாரும் என்னவே பண்ணல, பேசவே இல்லை. அவங்களா வீடியோ பார்த்துட்டு அவங்களாவே கொடியை பிடிச்சி அவங்களாவே போயிட்டாங்க. நம்ம யாருன்னா பர்சனலாக கூப்பிட்டு அப்படின்னா கூட நம்ம சும்மா சொல்லி தரதில்லை, காசு வாங்கி தான் சொல்லி தருவோம். கேஸ் ஒருத்தர் திருத்துறோன்னா கூட சும்மாவா திருத்துறான்? நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசுகிறோன்னா யாருக்கு பேசுகிறான்? காசு கொடுத்தவங்களுக்கு தான் பேசுகிறோம். என்னை அடி, என்னை திருத்து, புரியுதுங்களா? நீங்கள் ஒன்றும் கல் மண்ணு கிடையாது, உங்களை இஷ்டத்துக்கு நான் உடைக்க முடியாது. நீங்கள் ஒத்து வர பட்சத்தில் தான் நான் என்ன செய்கிறேன், அதை பண்ணுறேன். இல்லைன்னா பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன். அதில் தப்பு கிடையாது. ஆனால் கொஞ்சம் கோவப்படாமல் உங்களை வெறுப்பாக்கிக்காமல் இருங்க, உங்கள் மேலே அக்கறையாக இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.